நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கோட இப்போ ஸ்ட்ரீம் ஆகிற Sirens சீரிஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மூன்று ஹீரோயின்களை மையப்படுத்தி தான் கதை நகரும். ஒரு ஹீரோயின் பில்லியோனர், மற்ற ரெண்டு ஹீரோயின்ஸும் அக்கா தங்கச்சி. இதில் தங்கச்சி வீட்டை விட்டு வெளியே வந்து அந்த பில்லியோனருக்கு கீழே அசிஸ்டண்ட்டாக வேலை செய்வாங்க. அக்கா தன்னுடைய தங்கச்சியை தேடி வேலை செய்கிற இடத்துக்கே வந்துடுவாங்க. இவங்க வந்தது தங்கச்சிக்கு பிடிக்கலை. ப்ளஸ் அந்த பில்லியனர் மேலே ஒரு சந்தேகமும் அக்காவுக்கு ஏற்படுது. இதனால் தங்கச்சியை எப்படியாவது இங்கிருந்து பேசி கூட்டிகிட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. இதற்காக அக்கா என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க, அதனால் என்னென்ன விளைவுகள் உருவாகுதுங்கிறது தான் இந்த சீரீஸுடைய கதை. ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப டெப்த்தெல்லாம் இருக்காது. இந்த சீரீஸுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த கதையை எடுத்த லொக்கேஷன் தாங்க. அவ்வளோ அழகாக மேக் பண்ணியிருந்தாங்க. மூன்று ஹீரோயின்களுடைய பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்தது. சீரீஸுடைய நெகட்டிவ் என்னென்னா, கதை எங்கேயுமே பரபரப்பாவோ இல்லை ட்விஸ்ட் அண்ட் டென்ஸோடவோலாம் நகராது. அதுக்குன்னு ரொம்ப பொறுமையாகவும் போகாது, எங்கேஜிங்காக இருக்கும். மூன்று ஹீரோயின்களுடைய கேரக்டர் டெவலப்மெண்ட் தான் இந்த சீரீஸ். ஸோ இவங்க மூணு பேருடைய கேரக்டர்ஸும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த சீரீஸை நீங்கள் முழுசாக பார்த்துடலாம். 18+ சீன்ஸ்லாம் இருக்குது.